Hello friends, welcome to SAVS family. இன்றைக்கி நாம் தக்காளியும் கத்திரிக்காயும் வச்சு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சைடிஷ் தாங்க பார்க்க போகிறோம். ஜஸ்ட்டு குக்கரில் ஒரு 4 விசில் விட்டால் போதும், சீக்கிரமாக சமையல் வேலையை முடிச்சிடலாம். அது மட்டும் இல்லைங்க, கத்திரிக்காவே பிடிக்காது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க. செய்கிறது ரொம்ப ஈஸி தாங்க. இப்போ இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ ஒரு குக்கரை எடுத்துக்கலாங்க. குக்கர் நல்லா சூடு ஏறினதையும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இது நல்லெண்ணெய் சேர்த்து செய்கிறப்போ டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி 4 கூட சேர்த்துக்கலாங்க. 4 தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு 6லேருந்து 7 பூண்டு பல் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாமே நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி எண்ணெயிலே இந்த மாதிரி வதக்கி சேர்க்குறப்போ டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. அதனால் செய்கிறதுக்கு முன்னாடி நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம 4 கத்திரிக்காய் கழுவி சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கோங்க, அதை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக வேணும்னா நீங்கள் 1 ஸ்பூனாக கூட நாங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்படி எண்ணெயிலே ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணுறதுனால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கலரும் நல்லா கிடைக்கும் நம்மளுக்கு. நல்லா செவச்சவன் வரும் கலரு. இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது இந்த காய்கள்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த காய் பிடிக்காது அந்த காய் பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த மாதிரி இருக்கப்போ குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது பிடிக்கலன்னு சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி கத்திரிக்காய் பிடிக்கலங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி செஞ்சு கொடுத்து பாருங்கள். இதில் புளி வந்து ஒரு 2-3 கொட்டை அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம தக்காளி சேர்த்துருக்கோம், ஸோ ரொம்ப சேர்க்கணும்னு தேவையில்லைங்க. இந்த அளவுக்கு சேர்த்தா சரியாக இருக்கும். இந்த குக்கரை மூடி ஒரு 4 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாங்க. 4 விசில் விட்டால் போதும், அதிலே நல்லா வெந்துடும். ஸோ தக்காளி கத்திரிக்காய்லாம் சீக்கிரமாக வேகக்கூடிய பொருள்கள் தான். 4 விசில் விட்டிங்கன்னா சரியாக இருக்குங்க. இப்போ ப்ரெஷர் அடங்கிருச்சு. நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நல்லா வெந்திருக்கு. சும்மா கரண்டியை வச்சு எடுத்து பார்க்குறப்பே பாருங்கள், காயெல்லாம் நல்லா மசிஞ்சு வருது. இது வந்து மத்து வச்சு நல்லா ஒரு முறை கடைஞ்சிக்கலாங்க. ஃபஸ்ட்டு நல்லா இது மாதிரி குத்தி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா கடைஞ்சிக்கலாம்.
இப்போ உங்களால் வந்து கடைய முடியலை, எனக்கு மார்னிங் நான் ஒர்க்குக்கு போகிறேன், என்னால் கடைய முடியல அப்படின்னா லைட்டாக நீங்கள் வந்து ஆற வச்சுட்டு கூட மிக்சியில் போட்டு பல்ஸில் வச்சு சும்மா ஒரு செகண்ட் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ரொம்ப நைஸாக சட்னி மாதிரி அரைக்கக்கூடாது. இது ஒன்று ரெண்டு மாதிரி இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி கடையிறப்பையும் அந்த சூட்டுலேயே கடையணும். சூடு ஆறிடுச்சுன்னா கடைப்படாது. ஸோ இப்போ நல்லா நம்ம கடைஞ்சிட்டோம் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ரொம்பவும் நைஸாக கடைஞ்சிட்டிங்கனாலும் நல்லா இருக்காதுங்க. சும்மா ஒன்று ரெண்டுமா இந்த மாதிரி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு கடைசல் ரெடியாக இருக்குது. இப்போ இது தாளிக்கிறதுக்கு என்னென்னு பார்த்துடலாங்க. இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி தாளிக்கிறதுக்கெல்லாம் நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சீரகம் அரை ஸ்பூன், வெந்தயம் 1/4 ஸ்பூன், சோம்பு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் ஒரு 2 காஞ்ச மிளகா 1 2 இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கலாங்க. நீ காரம் இன்னும் வேணும் அப்படின்னா இன்னும் 2 மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம இந்த தாளிப்பை நம்ம கடைஞ்சி வச்சுருக்க கடையெல்லாம் சேர்த்துக்கலாங்க.
கத்திரிக்காவை எப்பொழுதும் சாம்பார், வறுவல், பொரியல்னு செய்யாமல் இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு கொடுங்க, எல்லாருக்குமே ஒரு பிடிக்கும்.
அப்படியே ஒரு முறை லைட்டாக இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக மல்லித்தழை தூவிக்கலாங்க. சுட சுட சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு முறை செஞ்சு கொடுத்தீங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்குது, திரும்ப செய்யுன்னு சொல்லி கேட்பாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உடனே உங்களுக்கு வருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். திரும்ப உங்களை நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.